Welcome to GVS Properties. இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க போகிறோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் 3 BHK, first ஃப்ளோரில் 2 BHK. First ஃப்ளோரில் ஆல்ரெடி 13,000 ரெண்ட் கொடுத்து மேலே ஃபேமிலி இருக்காங்க. இதுவே ஸ்டூடெண்ட்டாக ரெண்ட்டுக்கு வச்சோம்னா ground floor and first floor ரெண்டும் சேர்த்து 40,000 டு 50,000 வரைக்கும் நம்ம ரெண்ட் வாங்கலாங்க. இந்த வீடு கட்டி 3 இயர்ஸ் ஆச்சுங்க. மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் எடுத்து 1 இயர் தாங்க ஆகுது. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மலுமிச்சம்பட்டியில் தாங்க அமைஞ்சிருக்கு. கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மலுமிச்சம்பட்டி பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேருந்து 700 மீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க இந்த வீடு. இது வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் நல்லா நீட்டாக கொடுத்துருக்காங்க. 4 சென்ட் கார்னர் சைட்டில் கிரவுண்ட் அண்ட் ஃபஸ்ட் ஃப்ளோர் ரெண்டும் சேர்த்து 2050 ஸ்கொயர் ஃபீட்டில் 2 கார் நிறுத்துகிற மாதிரி நல்லா ஸ்பேஸ் விட்டு கட்டியிருக்காங்க இந்த வீடு. இண்டிவிஜுவல் போர் போட்டிருக்காங்க. 12,000 லிட்டரில் சம்பு இருக்குது. நல்ல தண்ணி பைப் கனெக்ஷனும் வந்துருங்க அந்த வீட்டுக்கு. டோரு விண்டோஸ் எல்லாமே உட்டனில் தாங்க பண்ணியிருக்காங்க. லிவிங் ஹால் 11க்கு 16 அளவில் கொடுத்துருக்காங்க. 10க்கு 11ங்கிற அளவில் கிச்சன் கொடுத்துருக்காங்க. 10க்கு 11ங்கிற அளவில் ஃபஸ்ட் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம்லேருந்து அப்படியே வெளியே ஆக்சஸ் பண்ணுற மாதிரி வெளியே அவுட்டோர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வீட்டோட செகண்ட் பெட்ரூம். 10க்கு 11ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட்டும் வந்துருங்க. இது தேர்ட் பெட்ரூம். 11க்கு 11ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் அட்டாச்சு டாய்லெட் வந்துருங்க. இந்த வீட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா அதுலேயே குறைய வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீட்டுக்கு பேங்க் லோனே பார்த்தீங்கன்னா 65 லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்குங்க. நம்மளே பண்ணி கொடுத்துடலாங்க. அதுவும் இந்த ஸ்டெப்ஸு வீட்டுக்கு பேக் சைடு அமைஞ்சிருக்குங்க. இது ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸு. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு 2 BHK இருக்குங்க. இங்கே தான் ஃபேமிலி ஆல்ரெடி ரெண்ட்டுக்கு இருக்காங்க. 13,000 வரைக்கும் ரெண்ட் வந்துட்டுருக்குங்க. இது சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. சுற்றி ஃபேமிலிஸ் தான் இருக்காங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா SNMP college, Karpagam university ரெண்டுக்கும் சென்டரில் தாங்க அமைஞ்சிருக்கு இந்த வீடு. Thanks for வாட்சிங்.